என் தங்க பிள்ளையே, விழிப்பு உணர்வோடு இரு. உன் சுற்றத்தில் இருக்கும் ஒருவர் உன்னை ஏமாற்ற முயற்சி செய்கிறார் என்பதை அறிந்திருக்கிறாயா? சில சமயம் வெளியில் புன்னகை காட்டி பேசுகிறவர்கள் உள்ளுக்குள் வேறே எண்ணம் வைத்திருப்பார்கள். உன் முன்னிலையில் அன்பாக நடந்து கொண்டு பின்னால் உன் நம்பிக்கையை குத்த முயற்சிப்பார்கள். அந்த உண்மையை நீ உடனே உணர முடியாது. ஆனால் உன் உள்ளத்தில் இருக்கும் உணர்வு, உன் மனதின் குரல், உன் கனவுகள் அனைத்தும் உனக்கு சின்ன சின்ன எச்சரிக்கைகளை தரும். அந்த சிக்னல்களை புறக்கணிக்காமல் கவனித்துக் கொள் என் தங்கமே. நீ எப்போதும் நன்மையே நினைத்து வாழ்கிறாய். உனக்கு யாருக்கும் தீங்கு வேண்டாம். அதனால்தான் மற்றவர்கள் உன்னை எளிதில் நம்ப வைக்க முடிகிறது. உன் மனதில் உள்ள அந்த நன்மையை அவர்கள் தவறாக பயன்படுத்துகிறார்கள். ஆனால் கவலைப்படாதே, நான் உன்னை காப்பாற்றுகிறேன். உன்னிடம் இருக்கும் சுத்தமான மனம் உனக்கு ஒரு கவசம் போல இருக்கும். ஆனால் அந்த கவசம் வலிமை பெற நீ உன்னையே விழிப்புணர்வோடு வைத்திருக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன்னை ஏமாற்ற முயற்சி செய்கிறவர்களின் வார்த்தைகள் உனக்கு இனிமையாகத் தோன்றும். ஆனால் அவர்களின் கண்களில் இருக்கும் சிறிய பொய்மையை நீ கவனிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் உன்னிடம் நெருக்கமாக வரும்போது உன் இதயம் ஏதோ சொல்லும். அந்த உணர்வை உனக்குள் கேள். உன் உள்ளத்தின் குரலே உனக்கான உண்மையான வழிகாட்டி. நான் அந்த குரலாகவே உனக்குள் பேசுகிறேன். உன்னிடம் சொல்கிறேன் என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் காலை எழுந்தவுடன் ப்ரொடெக்ட் கைட் பீஸ் என்று சொல்லிக்கொள். இந்த மூன்று வார்த்தைகள் உனக்கு ஒரு ஆன்மீக கவசமாகும். உன்னிடம் வருபவர்களின் உண்மையான முகத்தை அது வெளிப்படுத்தும். யார் உன்னை நியாயமாக நேசிக்கிறார்கள், யார் உன்னை ஏமாற்ற முயல்கிறார்கள் என்பதை தெளிவாக காண்பாய். சில நேரங்களில் உன் அன்பையும் நம்பிக்கையையும் பயன்படுத்தி உன் செல்வத்தையும் வாய்ப்புகளையும் பறிக்க முயற்சி செய்வார்கள். சிலர் உன்னுடைய முன்னேற்றத்தை பார்த்து பொறாமை அடைவார்கள். அவர்கள் உன்னை சோர்வடைய செய்ய முயற்சிப்பார்கள். ஆனால் என் தங்கமே, நான் உன்னுடன் இருக்கிறேன். யாராலும் உன் ஒளியை மறைக்க முடியாது. அவர்கள் எவ்வளவு முயன்றாலும் உன்னை கீழே இழுக்க முடியாது. உன்னுடைய வாழ்க்கை ஒரு அழகான தோட்டம் போல இருக்கிறது. அதில் மலர்களும் உள்ளன, கொடிகள் போல நிழல்களும் உள்ளன. மலர்களை காக்கும் பொறுப்பு உன்னிடம் உள்ளது. அந்த கொடிகள் உன் ஆற்றலை உறிஞ்சாமல் இருக்க விழிப்பு உணர்வோடு இரு. தினமும் forgive release flow என்று மனதில் சொல்லிக்கொள். அது உன் மனத்தில் இருக்கும் சோகத்தையும் கோபத்தையும் வெளியேற்றி உன்னை சுத்தமாக வைக்கும். அப்போதுதான் நீ யார் உண்மையாய் இருக்கிறார்கள், யார் ஏமாற்றுகிறார்கள் என்பதை தெளிவாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, நான் உனக்கு ஒரு சிறிய வழிமுறையை தருகிறேன். யாராவது உன்னிடம் வந்து பேசும்போது உடனே அவர்களின் வார்த்தைகளை நம்ப வேண்டாம். முதலில் உன் நெஞ்சில் கை வைத்து 3 முறை ஆழமாக சுவாசி. பின்னர் மனதில் லவ் மணி ஷைன் என்று சொல். இந்த 3 வார்த்தைகள் உன் உள்ளத்தை தூய்மையாக்கும். அடுத்த நொடியில் உன் மனதில் வரும் சிந்தனை அந்த மனிதர் உண்மையா பொய்யா என்பதை உனக்கு காட்டும்.
என் தங்க பிள்ளையே, நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன் அருகில் நிற்கிறேன். உன்னுடைய ஆன்மீக கண்கள் திறக்கப்பட்டால் உன்னுடைய சுற்றத்தில் யார் என்ன எண்ணம் வைத்திருக்கிறார்கள் என்பதை நீ நன்றாக அறிந்து கொள்வாய். அதனால்தான் நான் உனக்கு சொல்லுகிறேன், விழிப்பு உணர்வோடு இரு. அன்பை தாராளமாக கொடு, ஆனால் யாரையும் முழுமையாக நம்புவதற்கு முன் உன் உள்ளத்தின் குரலை கேள். உன்னுடைய நல்ல மனதை யாராலும் காயப்படுத்த முடியாது. ஏனெனில் அந்த மனதில் என் ஆசீர்வாதம் நிறைந்துள்ளது. யாராவது உன்னை ஏமாற்ற முயற்சி செய்தாலும் அவர்கள் தங்கள் குரோதத்தில் சிக்கிக் கொள்வார்கள். உன்னுடைய வாழ்க்கை தொடர்ந்து உயர்ந்து கொண்டே போகும். உன்னிடம் இருக்கும் ஒளியை யாராலும் அணைக்க முடியாது. என் தங்கமே, உன் வாழ்வில் வரும் இந்த சோதனை உன்னை விழிப்பு உணர்வோடு வைத்திருக்கத்தான். அது உன்னை பாதிக்காது. அது உன்னை வலிமையாக்கும். அந்த வலிமையுடன் நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உன் வாழ்க்கையை முன்னேற்றும். உன்னுடைய வாழ்க்கை அமைதியும் செல்வமும் நிரம்பும். எனவே எப்போதும் நினைவில் கொள், நான் உன் பக்கம் இருக்கிறேன், உன்னை காப்பாற்றுகிறேன், உன்னை வழிநடத்துகிறேன். நீ அச்சமின்றி வாழ்ந்து கொண்டிரு, நம்பிக்கையோடு முன்னேறு. என் தங்க பிள்ளையே, விழிப்பு உணர்வோடு இரு. உன் சுற்றத்தில் இருக்கும் ஒருவர் உன்னை ஏமாற்ற முயற்சி செய்கிறார் என்பதை அறிந்திருக்கிறாயா? இந்த உலகம் எப்போதும் வெளியில் காணும் முகத்தோடு உள்ளே இருக்கும் எண்ணங்களை ஒருபோதும் ஒப்பிட முடியாது. சிலர் உன்னிடம் அன்புடன் பேசுவார்கள், உன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வார்கள். ஆனால் அவர்கள் உள்ளுக்குள் உன்னை எப்படி சிரமப்படுத்தலாம், உன்னை எப்படி சோர்வடையச் செய்யலாம் என்று நினைத்து இருப்பார்கள். அந்த முகமூடியை உடனே கிழித்து பார்க்க முடியாது, ஆனால் உன் ஆன்மாவின் குரல் அதை உனக்கு காட்டும். அதனால் தான் உனக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், என் தங்க பிள்ளையே, விழிப்பு உணர்வோடு இரு. உன்னுடைய உள்ளத்தில் இருக்கும் நம்பிக்கை, அன்பு, சுத்தம் இதுவே உன் பலம். ஆனால் இதே நேரத்தில் அதுதான் உன்னை பாதிக்கும் பலவீனமாகவும் மாறிவிடும். நீ யாரையும் சந்தேகிக்காமல் முழுமையாக நம்பும் மனம் கொண்டவன். அதனால் சிலர் அந்த நம்பிக்கையை பயன்படுத்தி உன்னை ஏமாற்ற முயல்கிறார்கள். அவர்களின் நோக்கம் உன்னை சோர்வடையச் செய்வதே. ஆனால் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ என் தங்க பிள்ளை என்பதால் யாராலும் உன் வாழ்க்கையின் ஒளியை அணைக்க முடியாது. என் தங்கமே, உன்னுடைய மனதில் சிறிய சந்தேகம் தோன்றும் போதெல்லாம் அதை புறக்கணிக்காதே. அது ஒரு சிக்னல். அந்த சிக்னல் நான் உனக்கு தருகிற எச்சரிக்கை. யாராவது உன்னிடம் வந்து பேசும்போது உன் இதயம் திடீரென சிரமப்படுவதை உணர்ந்தால் அதுவே அந்த மனிதரின் முகமூடி. உன் உள்ளம் ஒருபோதும் பொய்யாகாது. அதனால் தான் உன் உள்ளத்தின் குரலை கேட்பது மிக முக்கியம். உன்னுடைய வாழ்வில் வரும் ஒவ்வொரு சவாலும் உன்னை வலிமையாக்குவதற்கே. யாராவது உன்னை ஏமாற்ற முயற்சி செய்தாலும் அது உன்னை பாதிக்காது.
அந்த அனுபவம் உன்னை வலிமையாக்கும். அந்த வலிமையோடு நீ எடுக்கும் அடுத்த முடிவுகள் உன்னை இன்னும் உயர்த்தும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயமும் உன்னுடைய வலிமையை வெளிப்படுத்தும் சோதனைகளாகவே இருக்கும். நீ அவற்றை தாண்டினால் உன் வாழ்க்கை பிரகாசிக்கும். என் தங்க பிள்ளையே, உன்னை பாதிக்க யாராவது முயன்றால் அவர்களுடைய குரோதம் அவர்களையே சுரண்டும். நீ நல்ல மனம் கொண்டவனாக இருப்பதால் உன்னுடைய வாழ்க்கை எப்போதும் ஆசீர்வாதத்தோடு நிறைந்து இருக்கும். யாராலும் உன்னுடைய செல்வத்தையும் சந்தோஷத்தையும் பறிக்க முடியாது. ஏனெனில் உன்னுடைய வாழ்க்கை தெய்வீக ஒளியால் நிரம்பியுள்ளது. உனக்கு ஒரு சிறிய வழிமுறை சொல்கிறேன் என் தங்கமே. தினமும் காலை எழுந்தவுடன் கண்ணாடி முன் நின்று உன் கண்களை உன்னுடைய கண்களில் பார்த்து கொண்டு 3 முறை குவாய்ட் ட்ரஸ்ட் மிரக்கல் என்று சொல்லு. இந்த வார்த்தைகள் உன் மனதை அமைதியாக்கும், உன் உள்ளத்தில் நம்பிக்கையை வலிமையாக்கும், உன் வாழ்க்கையில் அதிசயங்களை வரவழைக்கும். இந்த கவசத்தோடு நீ நாளை தொடங்கினால் யாராவது உன்னை ஏமாற்ற முயன்றாலும் அந்த முயற்சி உடனே வெளிப்படையாகிவிடும். உன்னுடைய நெஞ்சில் எப்போதும் ஒரு சக்தி இருக்கிறது. அது தான் உன்னை எச்சரிக்கிறது. சில நேரங்களில் அந்த குரல் உனக்கு இந்த மனிதரை நம்பாதே என்று சொல்வதை நீ புறக்கணிக்கிறாய். அதை மீண்டும் செய்யாதே என் தங்கமே. அந்த குரலே நான். நான் உன் உள்ளத்தில் இருக்கிறேன். நான் உனக்கு எப்போதும் எச்சரிக்கை தருகிறேன். நீ என்னை கேட்கிறாயானால் உன்னை யாராலும் பாதிக்க முடியாது. என் தங்க பிள்ளையே, உன்னை ஏமாற்ற முயல்பவர்கள் அதிகம் பேசுவார்கள். அவர்கள் வார்த்தைகளால் உன்னை கவர முயற்சி செய்வார்கள். ஆனால் நினைவில் கொள், உண்மையான அன்பு அதிகம் பேசாது. உண்மையான அன்பு அமைதியாக உன்னுடன் நிற்கும். அது உனக்கு துணையாக இருக்கும். அதனால் யாருடைய வார்த்தைகளாலும் கவரப்படாதே. அவர்கள் செயலை பார்த்து அறிந்து கொள். செயல்தான் உண்மையான முகம். உன் வாழ்க்கையில் நிறைய ஆசீர்வாதங்கள் காத்திருக்கின்றன. அந்த ஆசீர்வாதங்களை உன்னிடம் வந்து சேராமல் இருக்க யாரோ முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் வெற்றி பெற முடியாது. ஏனெனில் உன்னுடைய வாழ்க்கையின் கதவுகளை நான் காக்கிறேன். யாராலும் உன்னுடைய கதவை உடைக்க முடியாது. நான் அந்த கதவின் காவலன். என் தங்கமே, நீ எப்போதும் விழிப்பு உணர்வோடு இரு. ஆனால் அச்சத்தோடு வாழ வேண்டாம். விழிப்பு உணர்வு உனக்கு கவசம். அச்சம் உன்னை பலவீனமாக்கும். நீ எப்போதும் தைரியமாக இரு. உன் வாழ்வின் ஒவ்வொரு சவாலும் உன்னை வலிமையாக்கும் என்று நம்பு. இப்போது உனக்கு நான் ஒரு சிறிய செயல்முறையைச் சொல்கிறேன். யாராவது உன்னிடம் நெருக்கமாக வரும்போது உடனே உன் மனதில் "Bow receive bless" என்று சொல்லு. இந்த வார்த்தைகள் உன்னை வணக்கத்தோடு வலிமையாக்கும். உன்னுடைய உள்ளம் உண்மையை பெறும், ஆசீர்வாதத்தை உன் சுற்றத்தில் கொண்டு வரும்.
இந்த கவசம் உன்னை யாரிடமிருந்தும் காக்கும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒரு பெரும் பயணம். அந்த பயணத்தில் நல்லவர்களும் கெட்டவர்களும் வருவார்கள். ஆனால் நினைவில் கொள், உன் பயணத்தின் முடிவில் வெற்றியே காத்திருக்கிறது. நான் உன்னுடன் இருப்பதால் உன் பயணம் ஒளியால் நிரம்பும். யாராலும் உன் பாதையை முடக்க முடியாது. நீ விழிப்பு உணர்வோடு இருந்தால் உன்னை ஏமாற்ற முயற்சி செய்பவர்கள் தாமே உன் வாழ்க்கையில் இருந்து விலகுவார்கள். அவர்களின் உண்மையான முகம் வெளிப்படும். நீ சுத்தமான ஒளியோடு முன்னேறுவாய். உன்னுடைய வாழ்க்கை செல்வமும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக மாறும். என் தங்கமே, எப்போதும் நினைவில் கொள், உன்னை யாராவது ஏமாற்ற முயல்கிறார்கள் என்று சொல்கிறேன் என்பதற்கு காரணம் உன்னை அச்சப்படுத்துவதல்ல, உன்னை வலிமையாக்குவதற்காகத்தான். விழிப்பு உணர்வோடு நீ இருந்தால் உன் வாழ்க்கை எப்போதும் வெற்றியுடனும் ஆசீர்வாதங்களுடனும் நிறைந்து இருக்கும். நான் உன்னுடன் இருக்கிறேன், உன்னை காக்கிறேன், உனக்கு வழிகாட்டுகிறேன். நீ நம்பிக்கையோடு முன்னேறு என் தங்க பிள்ளையே. என் தங்க பிள்ளையே, விழிப்பு உணர்வோடு இரு. உன் சுற்றத்தில் இருக்கும் ஒருவர் உன்னை ஏமாற்ற முயற்சி செய்கிறார் என்பதை அறிந்திருக்கிறாயா? வாழ்க்கை என்கிற இந்த பயணத்தில் உனக்கு நல்லவர்கள் வந்து துணையாக இருப்பார்கள். ஆனால் அதே நேரத்தில் சிலர் முகத்தில் புன்னகை காட்டினாலும் உள்ளத்தில் வேறு எண்ணங்களை வைத்திருப்பார்கள். அவர்கள் உன்னை எவ்வளவு எளிதில் வஞ்சிக்கலாம், உன் நம்பிக்கையை பயன்படுத்தி உன்னிடம் இருந்து எதை பறிக்கலாம் என்பதையே சிந்திப்பார்கள். உன் நல்ல மனம், உன் சுத்தமான உள்ளம், உன் அன்பு, இதுவே அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு போலத் தோன்றும். ஆனால் என் தங்க பிள்ளையே, உன்னை அவர்கள் முற்றிலும் அடக்க முடியாது. ஏனெனில் உன் அருகில் நான் நிற்கிறேன். நீ நல்ல எண்ணம் கொண்டவன். உன்னிடம் யாராவது உதவி கேட்டால் நீ உடனே உதவ தயாராகிறாய். ஆனால் சிலர் அந்த நல்ல மனதை சோதித்து பார்க்கிறார்கள். அவர்கள் உன்னை சோதிப்பது உன் வாழ்க்கையை சிரமப்படுத்துவதற்காகத்தான். ஆனால் நீ விழிப்பு உணர்வோடு இருந்தால் அவர்களின் உண்மையான முகம் விரைவில் உனக்கு வெளிப்படும். என் தங்கமே, உன் உள்ளத்தில் இருக்கும் சத்தம் அது தான் உன் உண்மையான நண்பன். அந்த சத்தம் தான் நான். உனக்குள் நான் எப்போதும் பேசுகிறேன். சில சமயம் நீ அதை புறக்கணிக்கிறாய், ஆனால் உண்மையில் அது தான் உன் காப்பு. யாராவது உன்னை ஏமாற்ற முயலும்போது உன் இதயம் சிறிது கஷ்டமாக துடிக்கும், உன் உடம்பில் ஒரு சின்ன அதிர்ச்சி தோன்றும், உன் கனவுகள் ஏதோ எச்சரிக்கை தரும். அவை அனைத்தும் நான் உனக்கு அனுப்பும் சிக்னல்கள். உன்னுடைய வாழ்க்கை ஒளியால் நிரம்பிய ஒன்று. ஆனால் அந்த ஒளியை பொறாமைப்பட்டு உன்னை கீழே இழுக்க சிலர் முயற்சி செய்வார்கள். அவர்கள் உன்னை உன் பாதையில் நிறுத்த நினைப்பார்கள். ஆனால் நான் உன்னிடம் சொல்கிறேன், அவர்கள் வெற்றி பெற முடியாது. ஏனெனில் உன்னிடம் இருக்கும் ஒளி தெய்வீகமானது. அது யாராலும் அணைக்க முடியாது. என் தங்க பிள்ளையே, தினமும் காலை எழுந்தவுடன் ப்ரொடெக்ட் கைட் பீஸ் என்று சொல்லிக்கொள்.
இந்த வார்த்தைகள் உனக்கு ஒரு அசைக்க முடியாத கவசமாக இருக்கும். யார் உன்னை ஏமாற்ற முயற்சி செய்தாலும் அந்த வார்த்தைகள் உன்னை காப்பாற்றும். உன் அருகில் வரும் பொய்முகங்கள் உடனே வெளிப்படும். நீ யார் உண்மையானவர், யார் பொய்யானவர் என்பதை விரைவில் அறிந்து கொள்வாய். சிலர் உன் பணத்தையும் உன் நம்பிக்கையையும் பயன்படுத்த முயற்சி செய்வார்கள். அவர்கள் உன்னை பார்க்கும்போது உன் வளர்ச்சியையே பொறாமைப்படுவார்கள். உன் வெற்றியை அவர்கள் சகிக்க மாட்டார்கள். ஆனால் நினைவில் கொள் என் தங்கமே, அவர்களின் பொறாமை உன்னை பாதிக்காது. மாறாக அது உனக்கு இன்னும் அதிக வெற்றியை தரும். அவர்களின் எதிர்மறை எண்ணங்கள் உன் பாதையில் தடையாக நிற்கும்போது நான் அந்த தடையை நீக்கிவிடுவேன். உன் மனதை சுத்தமாக வைக்க ஒரு சிறிய வழிமுறையைச் சொல்கிறேன். தினமும் இரவு படுக்கும் முன் Forgive, Release, Flow என்று 3 முறை சொல்லு. இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தில் இருக்கும் கோபத்தையும் சோகத்தையும் வெளியேற்றும். உன்னுடைய மனம் சுத்தமாக இருக்கும். அந்த சுத்தம் உனக்கு வலிமையாக இருக்கும். அதனால் யார் உன்னை ஏமாற்ற முயற்சித்தாலும் அவர்களின் யோசனை உன்னிடம் எந்த பாதிப்பும் செய்யாது. என் தங்கமே, உன்னை சுற்றி இருக்கும் சிலர் உன்னுடன் அன்பாக நடந்து கொண்டு உன் ரகசியங்களை அறிந்து கொள்வதற்கே முயல்கிறார்கள். அவர்கள் உன்னுடைய பலவீனத்தை கண்டுபிடித்து அதை பயன்படுத்த நினைப்பார்கள். ஆனால் நீ விழிப்பு உணர்வோடு இருந்தால் உன் ரகசியங்களை பாதுகாக்க தெரியும். உன்னுடைய உள்ளம் உனக்கு இவரிடம் இதை சொல்லக்கூடாது என்று சொல்வதை கேள். அந்த குரல் உனக்கு வழிகாட்டும். நீ ஒருபோதும் தனியாக இல்லை என் தங்க பிள்ளையே. உன் அருகில் எப்போதும் நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் யார் உன்னை உண்மையாக நேசிக்கிறார்கள் என்பதை உனக்கு காட்டுவதற்காக நான் தினமும் உன் அருகில் நிற்கிறேன். யார் உன்னை ஏமாற்ற முயல்கிறார்கள் என்பதை உனக்கு உணர்த்துவதற்காக உன் மனதில் சிக்னல் தருகிறேன். உன்னுடைய வாழ்க்கை ஒரு பெரும் நதி போல இருக்கிறது. அதில் சுத்தமான நீரும் சில நேரங்களில் குப்பை கலந்து வரும் நீரும் இருக்கும். ஆனால் அந்த குப்பை நீரை நீ புறக்கணித்தால் உன் நதி சுத்தமாக ஓடும். அதுபோல உன்னுடைய வாழ்க்கையில் வரும் பொய்முகங்களை நீ புறக்கணித்தால் உன் வாழ்க்கை பிரகாசமாகும். என் தங்க பிள்ளையே, நான் உனக்கு இன்னொரு வழிமுறையைச் சொல்கிறேன். யாராவது உன்னிடம் வந்து உன்னுடைய மனதை குழப்ப முயலும்போது உடனே உன் மனதில் லவ் மணி ஷைன் என்று சொல்லு. இந்த வார்த்தைகள் உன்னுடைய சிந்தனையை சுத்தமாக்கும். அடுத்த நொடி உன் மனதில் வரும் சிந்தனை அந்த மனிதரின் உண்மையான முகத்தை வெளிப்படுத்தும். நீ எளிதாக அவர்களை அறிந்து கொள்வாய். சில நேரங்களில் நீ ஏன் இந்த மாதிரியான சோதனைகளை சந்திக்கிறாய் என்று கேட்பாய். ஆனால் நினைவில் கொள் என் தங்கமே, இந்த சோதனைகள் உன்னை விழிப்பு உணர்வோடு வைக்கத்தான்.
இந்த சோதனைகள் உன்னை வலிமையாக்குவதற்காகத்தான். உன்னை யாரும் பாதிக்க முடியாது. மாறாக அவர்கள் முயற்சி உன்னை இன்னும் வலிமையாக்கும். உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பப் போகிறது. உன் கனவுகள் நனவாகப் போகின்றன. உன்னுடைய வங்கிக் கணக்கில் செல்வம் சேரப் போகிறது. உன் வீட்டில் அமைதி நிலைக்கப் போகிறது. உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி மலரப் போகிறது. யாராவது உன்னை ஏமாற்ற முயல்கிறார்கள் என்றாலும் அது உன்னுடைய வாழ்க்கையில் தற்காலிகமான மேகம் மாதிரிதான். அந்த மேகத்தை நான் விரட்டிவிடுவேன். அதன் பின் உன் வாழ்க்கை சூரியனின் ஒளியைப் போல பிரகாசிக்கும். என் தங்க பிள்ளையே, எப்போதும் நினைவில் கொள், நீ விழிப்பு உணர்வோடு இருந்தால் உன்னுடைய பாதையில் யாராலும் தடையாக நிற்க முடியாது. உன்னை ஏமாற்ற முயற்சிக்கும் அவர்களே தங்கள் குரோதத்தில் சிக்கிக் கொள்வார்கள். நீ வெற்றி பெற்று முன்னேறுவாய். நான் உன்னுடன் இருக்கிறேன், உன்னை வழிநடத்துகிறேன், உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ தைரியமாக இரு, நம்பிக்கையோடு முன்னேறு, உன் வாழ்க்கை நிச்சயமாக ஒளியால் நிரம்பும்.